கொழும்பில் வெடித்த போராட்டம், அதிரடியாக கைது செய்யப்பட்ட 27 பேர். மதுபோதையில் வாகனம் செலுத்திய சாரதி, வாழ்நாளுக்கு விதிக்கப்பட்டது தடை. ஐரோப்பாவில் குடிபெயர விரும்புவோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கோமா நிலையில் தேசபந்து, மிரண்டு போன குற்றப்புலனாய்வு அதிகாரிகள். படைத்தளபதிகள் மீதான தடை, அரசாங்கத்தின் முட்டாள்தனமான பதில் சீறுகிறார் கம்மன்பில. கட்டுநாயக்கவில் வந்திறங்கிய இந்திய தம்பதி குழந்தையுடன் கைது. வழக்கு விசாரணையில் முன்னிலையாகாத அமைச்சர். காப்போத சாதாரண தர பரீட்சை எழுத சென்ற இரு மாணவர்கள் மாயம். ட்ரம்புடன் பேச்சு, கனடா பிரதமர் எடுத்த முடிவு. சுகாதார அமைச்சிற்கு முன்பாக இணை சுகாதார விஞ்ஞான பட்டதாரிகள் ஒன்றியம் முன்னெடுத்த சத்தியாகிரக போராட்டத்தின் போது 27 பேர் மருதானை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. நீதிமன்ற உத்தரவை மீறியதாக குற்றம் சுமத்தி அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய இணைப்பாளர் உள்ளிட்ட 27 பேர் இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இணை சுகாதார பட்டதாரிகளை அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளும் செயற்பாட்டை மட்டுப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இணை சுகாதார விஞ்ஞான பட்டதாரிகள் ஒன்றியம் நேற்று முதல் கொழும்பில் சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்துள்ளது. சுகாதார அமைச்சுக்கு முன்பாக இந்த சத்தியாகிரக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மருதானை காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட வைத்தியசாலை சதுக்கம் சுகாதார அமைச்சிற்கு உட்பிரவேசிக்கும் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் உள்ள வீதிகளை மறிக்கும் வகையில் ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரணி நடத்த மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் தடை விதித்திருந்தது. நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்ட அந்த தடை இன்று மாலை வரை நடைமுறையில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மதுபோதையில் தனியார் பேருந்தின் பயணிகளை ஏற்றிச் சென்ற ஓட்டுநரின் ஓட்டுநர் உரிமத்தை வாழ்நாள் முழுவதும் ரத்து செய்ய பாணந்துறை தலைமை நீதவான் சம்பிகா ராஜபக்ச இன்று உத்தரவிட்டார். அத்துடன் மேலதிகமாக 40,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. வேதநாயகம் எட்வின் நிமல் என்ற பேருந்து ஓட்டுநருக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டது. தனியார் நிறுவன ஊழியர்கள் குழுவை ஏற்றிக்கொண்டு பாணந்துறையிலிருந்து களுத்துறை நோக்கி பயணித்த பேருந்து பாணந்துறை நல்லுருவ பகுதியில் நிறுத்தப்பட்டு சோதனை செய்யப்பட்ட போது சாரதியிடமிருந்து மதுவாசனை வந்தது. காவல்துறையினர் அவரை காவலில் எடுத்து பரிசோதித்த போது அவர் மது அருந்தி இருப்பதை உறுதிப்படுத்தினர். இதையடுத்து காவல்துறையினர் நீதிமன்றத்துக்கு தகவல் தெரிவித்தனர். அதன்படி பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவித்ததற்காக அவரை கடுமையாக எச்சரித்த பின்னர் தலைமை நீதிபதி தண்டனையை விதித்தார்.
ஐரோப்பாவில் குடியேற விரும்புவோருக்கு ஒரு நாட்டில் உள்ள மாகாணம் இந்திய மதிப்பில் 27 லட்சம் ரூபாய் அளவுக்கு மானியம் வழங்குவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுகுறித்து தகவல் ஐரோப்பாவில் கவனம் பெற்று வருகின்றது. ஐரோப்பிய நாடான இத்தாலியில் டன்கனி என்ற பிரதேசத்தில் மலைவாழ் மற்றும் கிராமப்புற சமூகங்களுக்கு செல்லும் மக்களை ஊக்குவிக்கும் விதமாக திட்டம் ஒன்று கடந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தில் தகுதி பெறும் மக்களுக்கு அதிகபட்சமாக இந்திய மதிப்பில் ரூபாய் 27 லட்சம் வரை மானியம் வழங்கப்படுகின்றது. டஸ்கனி பிராந்தியத்தில் மலைவாழ் மற்றும் கிராம பகுதிகளுக்கு சென்று குடியேற விரும்புவோர்களுக்கு இந்த மானியம் வழங்கப்படும். இதன் மூலம் அந்த பகுதியில் வீட்டை புதுப்பித்துக் கொள்ளலாம் என்று அரசு தெரிவித்துள்ளதுடன் இதற்காக சுமார் 30 கோடி ரூபாய்க்கும் அதிகமான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் தகுதி பெறுவோர் தாங்கள் செல்லும் மலை அல்லது கிராம பகுதிகளில் உள்ள இடத்தை தங்களது நிரந்தர வசிப்பிடமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க இத்தாலி குடிமக்கள் அல்லது ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த குடிமக்கள் அல்லது ஐரோப்பாவில் குறைந்தது 10 ஆண்டுகளுக்கு வசிக்கும் உரிமையை வைத்திருக்கும் வெளிநாட்டினர் ஆகியோரில் யாரேனும் விண்ணப்பம் செய்யலாம். ஜூலை 27ஆம் தேதி பிற்பகல் 1 மணியுடன் விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் முடிவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராமப்புறங்களில் மக்கள் தொகை பெருக்கத்தை அதிகரிப்பதற்காக இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது என இத்தாலி அரசு தெரிவித்துள்ளது. டஸ்கனி பிராந்தியத்தை போன்று மேலும் சில பகுதிகளிலும் இதுபோன்ற திட்டத்தை இத்தாலி அரசு செயல்படுத்தி வருகின்ற நிலையில் இதன் மூலம் உள்ளூர் பொருளாதாரம் மேம்படுத்தப்படுவதுடன் சிறிய அளவிலான சமூகங்களுக்கு புதிய வாழ்க்கையும் உருவாகும் என்றும் இத்தாலி அரசு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் வழங்கிய தகவல்களால் விசாரணை மேற்கொள்ளும் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். நீதிமன்றத்தால் கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த போதிலும் தான் தலைமறைவாக இருந்த காலத்தில் நடந்த சில தகவல்கள் மற்றும் நிகழ்வுகள் தனக்கு நினைவில் இல்லை என்று பணிநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக சிறைச்சாலைக்கு சென்ற போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நான் முச்சக்கர வண்டி ஒன்றில் ஏறி கிரிவுள்ள வீட்டுக்கு சென்றேன். முன்னால் கதவு மூடப்பட்டிருந்தது. இதனால் மதில் மீது ஏறி ஜன்னல் வழியாக வீட்டுக்குள் நுழைந்தேன். இத்தனை காலமும் நான் கிரிவுள்ள வீட்டில் இருந்தேன். சாப்பிடுவதற்காக அங்கும் இங்கும் சென்றேன். கடையில் தான் உணவு எடுத்தேன். இதன் போதே எனக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பது குறித்து நான் அறிந்தேன். அறிந்தவுடன் எனது ஆடைகள் சிலவற்றை எடுத்துக்கொண்டு முச்சக்கர வண்டியில் மாத்தறைக்கு வந்தேன். மாத்தறையில் தங்க இடம் இருக்கவில்லை. ஹோட்டல் ஒன்றிலேயே தங்கியிருந்தேன். அடுத்த நாள் நன்றாக ஆடை அணிந்து கொண்டு மாத்தறை நீதிமன்றத்துக்கு வந்து அங்கிருந்து கதிரையிலேயே அமர்ந்து கொண்டேன். நான் ஹோக்கந்தரையில் இருந்து கிரிவுல சென்று தங்கியிருந்த காலப்பகுதியில் நடந்தவை எதுவும் எனக்கு நினைவில்லை என குறிப்பிட்டுள்ளார். தமிழ் பிரிவினைவாத வாக்காளர் தளத்தை குறிவைத்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் இலங்கை படை தளபதிகள் மீது விதிக்கப்பட்ட தடை குறித்து வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் அளித்த பதிலை ஒரு முட்டாள்தனமான பதிலடியாக கருதுவதாக பிவித்துருகல உரிமைய தலைவரும் சட்டத்தரணியுமான உதய கம்மன்பில இன்று தெரிவித்துள்ளார். பிவித்துருகல உரிமைய தலைவரும் சட்டத்தரணியுமான உதய கம்மன்பில நேற்று தெரிவித்துள்ளார்.
பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் தலைமையகமான பிட்டக்கோட்டையில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி உதய கம்மின்பில இதனை தெரிவித்தார். தமிழ் பிரிவினைவாத வாக்காளர் தளத்தை குறிவைத்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் இலங்கை போர் வீரர்கள் மீது விதிக்கப்பட்ட தடை தொடர்பில் அரசாங்கத்தின் சார்பாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் பதிலளித்துள்ளதாகவும், இந்த பதில் எந்த தகுதியும் அல்லது குறையும் இல்லாத ஒரு சோம்பேறி பதில் என்றும் கம்மின்பில கூறினார். இது பிரிட்டனால் எடுக்கப்பட்ட ஒருதலைப்பட்ச முடிவு என்று அரசாங்கம் கூறுகிறது என்றும், அது இலங்கை அரசாங்கத்துடன் கலந்தாலோசித்து எடுக்கப்பட்ட முடிவு அல்ல என்றும் அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த முடிவால் இலங்கையில் நல்லிணக்க செயல்முறை மேலும் சீர்குலைந்துவிடும் என்ற வெளியுறவு அமைச்சரின் கூற்று நிச்சயமாக உண்மை என்று கூறிய கம்மின்பில, இலங்கையின் போர் வீரர்கள் மீது பிரிட்டன் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த போது அரசாங்கத்திடமிருந்து வலுவான பதிலை எதிர்பார்ப்பதாகவும் கூறினார். கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு 20 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஸ் போதைப் பொருட்களை கொண்டு வந்த இந்திய தம்பதியினர் குழந்தையுடன் சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். சுமார் 30 வயதுடைய இந்திய தம்பதியினர் தங்கள் 6 வயது குழந்தையுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்திருந்தனர். அவர்கள் நேற்று காலை 11 மணிக்கு தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். 2 சூட்கேசுகளில் மறைத்து சாக்லேட் உரைகளில் சுற்றப்பட்ட 2 கிலோகிராம் போதைப் பொருட்களை கொண்டு வந்திருந்தனர். இந்த இந்திய பிரஜைகள் ஏற்கனவே நாட்டுக்கு வருகை தந்திருப்பதை சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். இந்த போதைப் பொருள் கையிருப்பதையும் இந்திய பிரஜை குழுவையும் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. வழக்கு ஒன்றின் விசாரணையின் போது இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் ஏரங்க குணசேகர மன்றில் முன்னிலையாகவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. 2022 ஜூலை 9 அன்று கொல்லுப்பட்டி 5வது பாதையில் அமைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட வீட்டை அழித்து தாக்குதல் மற்றும் தீயணைப்பு படையினரின் பணிக்கு இடையூறு விளைவித்ததாக விசாரணையில் சந்தேக நபராக அவர் பெயரிடப்பட்டுள்ளார். இந்நிலையில் குணசேகரவின் சட்டத்தரணி உடல்நலக் குறைபாடுகள் காரணமாக பிரதி அமைச்சர் மற்றும் 3 சந்தேக நபர்கள் மன்றில் முன்னிலையாக முடியவில்லை என்று நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். இதனையடுத்து 4 சந்தேக நபர்களும் கைது உத்தரவை பிறப்பித்த நீதவான் அடுத்த விசாரணையில் குணசேகரவை நீதிமன்றத்தில் முன்னிலையாக உத்தரவிட்டுள்ளார். காப்போது சாதாரணதர பரீட்சை எழுத சென்ற பாடசாலை மாணவர்கள் இருவர் காணாமல் போன சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பரீட்சை எழுதுவதற்காக சென்ற இரு மாணவர்களும் 26ஆம் தேதி முதல் காணாமல் போயுள்ளதாக மகியங்கனை போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்கள் 26ஆம் தேதி பாடசாலை சீருடையை அணிந்து மகியங்கனை தம்பராவ பரீட்சை மையத்திற்கு செல்வதாக கூறி வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 16 வயதுடைய இந்த 2 மாணவர்களும் மகியங்கனையில் வசித்து வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தேர்வு எழுத சென்றிருந்த இருவரும் வீடு திரும்பாததால் அவர்களின் பெற்றோர் மகியங்கனை போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர்.
அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் மீது 25% வரி விதிக்கப்படும் என ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ள நிலையில் கனடா மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கை சர்வதேச அளவில் பொருளாதார நிலையற்ற தன்மையை உருவாக்கும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் கனடாவின் புதிய பிரதமரான மார்க் கார்னி நேற்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடன் விரைவில் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளேன். நிச்சயமாக அடுத்த ஒரு நாள் அல்லது 2 நாட்களில் பேச்சுவார்த்தை நடக்க உள்ளது. ஜனாதிபதி ட்ரம்ப் கனடாவின் இறையாண்மையை மதிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.